தண்ணி வேறு ஊற்றி வச்சிருக்க. இது யார் சொல்ற? நான் விட்டது.
ஆ ஆஹா, நான் மியூட் போட்டு கொடுத்துட்றேன். நீ பேசு, நீ பேசு.
உனக்கு நீ லேசாக விடுவேன்னு கொஞ்சம் தண்ணியாக விட்ட நீ.
ஆனால் இது நல்லா வந்திருக்கு. எனக்கு இந்த மாதிரி இன்னும் ஒரே ஒரு தோசை இல்லை, அதுவே போதும். ஆனால் ப்ரௌன் கலரில் ஆனதும் எடுண்ணே, அப்போ தான் வீடியோக்கு நல்லாயிருக்கும்.
ஒரு இடத்த கூட போடல என்ன போட்டாங்க.
நீ ஒரு அடை சுடு, மற்ற அடையை நான் செட் பண்ணி தரேன், உனக்கு தெரியாத அளவுக்கு.
ஆஹா, ஒரு இடம் கூட ஒரு போட்டோ வைக்கிறேன். பார்த்தீங்களா இருக்கா?
ம் இப்படி சுற்றி வந்து கேமராவில் கூட பாரு, பிரச்சனை இல்லை. நீ சுட்ட அடையா அது?
கருப்பாக இருக்கு.
லட்சுமிக்கு மைண்ட், நான் சுட்ட அடையாது, நல்லா இருக்கே, அழகா இருக்கே. ஏய் அப்பா கேமரா செம்மையாக எடுக்கு.
புதுசுல்ல.
என் கேமரா நேற்று அடுப்புக்கிட்ட வச்சுருக்கேன், புகைக்கு ஃபுல்லாக மிஸ்ட் ஆகிட்டு திரும்ப தொடச்சி வச்சு அன்றைக்கி எடுத்தேன்.
கிட்ட மடக்கிட்டு வைக்கணும்மா.
இல்லை, இன்னொரு திருப்பு திருப்பு. இப்போ அதை ரெண்டாம் மடி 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 மடிச்சு இப்போ அதை எடுத்துட்டு இங்கே கொண்டு வா. வை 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 வச்சுட்டு நிமிஷம். ஆ எடுத்து கரெக்டாக இந்த இடத்துல இங்கே தள்ளி வை. சட்னி வைப்பியா?
ஆமாம். தேங்காய் சட்னி.
ஏய் சட்னி உள்ள கொண்டு வராத.
சட்னி.
ஆ ஒன்று, சரி போதும், அழகா இருக்கு. ரெண்டு, சூப்பரு.
பொடி வைக்கணுமா?